முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தங்களுக்கு ஒரு தந்தையை போல் செயல்பட்டு பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறி திருவள்ளூரில் நடைபெற்ற விழாவில் பள்ளி மாணவிகள் நன்றி தெரிவித்திருக்கிறார்கள். சமூக நலத்துறை மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் திருவள்ளூர் மிஸ்ரிலால் ஜெயின் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பெண் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாணவிகள் கேக் வெட்டி கொண்டாடினர். பின்னர் மாணவிகளின் விழிப்புணர்வு நடன நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் விரிவாக்க அலுவலர்கள், மாவட்ட மகளிர் அதிகார மையத்தினர், குழந்தைகள் நலன் மற்றும் பாதுகாப்பு துறையினர் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் எவ்வாறு செயல்படுவது என்பது குறித்த ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஒருங்கிணைந்த பெண்கள் சேவை மைய நிர்வாகி உள்ளிட்ட குழந்தைகள் நல அலுவலர்களும் ஏராளமான மாணவிகளும் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய பள்ளி மாணவிகள், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெண் குழந்தைகள் பாதுகாப்பிற்கு புதிய சட்டங்களை இயற்றியதால் தற்போது துணிச்சலாக இருப்பதாக கூறி நன்றி தெரிவித்திருக்கிறார்கள்.
தேசிய பெண் குழந்தைகள்.
சரியா?
நான் ஒரு பெண்ணா இதை சொல்றதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன்.
அவங்க சொன்னா அவங்க போலீஸ் கிட்ட போய் நடவடிக்கை எடுப்பாங்க.
ஏன்னா இந்த காலத்துல பெண்களுக்கு எதிராக நிறைய கொடுமைகள்லாம் நடக்குது.
இல்ல எனக்கு உங்க கூச்சமா இருக்கு அப்படின்னா நீங்க ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை.
அதுல இருந்து எங்களை பாதுகாக்கிற முதலமைச்சர், தமிழக முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி.
என்கிட்டயே சொல்லலாம். என்கிட்ட எப்படி சொல்லலாம்?
நான் இங்க பெண்ணாக இதை பேசுவது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. நம் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு மிகவும் திட்டத்தை பல திட்டத்தை அறிவித்துள்ளார்.
உங்களை வந்து
அதில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு, மகளிர் திட்டம் என்று பல திட்டங்களை எங்களோட தந்தையாக நின்று அவர் எங்களுக்கு உதவியாக இருக்கின்றார். கடைசியாக thank you அப்பா.